முருங்கை மரத்தில் உள்ள அனைத்துமே மிகவும் அற்புதமான மூலிகை. இலைகள், பூக்கள், காய்கள் அனைத்துமே மிகவும் சித்த மூலிகை தான். முருங்கைக்கீரையில் சாறு இரத்த அழுத்தத்தை சரியான அளவில் வைத்திருக்கவும் மனப்பதற்றத்தை தணிக்கவும் வல்லது. முருங்கைக்கீரையை வாரத்தில் 2 நாட்கள் சமைத்து சாப்பிட்டு வந்தால் வாழ்க்கை முழுவதும் ஆஸ்பத்திரிக்கு நாம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கைக்கீரை போன்ற மாமருந்து இந்த உலகில் வேறில்லை. சோயாவில் தான் அதிகபட்ச புரத சத்து இருக்கிறது. அதே போல முருங்கைக்கீரையை புரதச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்காக மருத்துவர்கள் சாப்பிட சொல்கிறார்கள். மனிதர்களுக்கு தேவையான 20 அமினோ அமிலங்கள் விலங்குகளில் தான் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நமது முருங்கைக்கீரையில் 18 வகையான சத்துக்கள் முருங்கைக்கீரையில் அற்புதமாக உள்ளது. அமினோ அமிலங்கள் அசைவ உணவுகளில் மட்டுமே கிடைக்கும் என்று மருத்துவர்கள் இதுவரை கூறி வந்தனர். ஆனால் இன்று ஆராய்ச்சியில் முருங்கைக்கீரையில் 8 அமினோ அமிலங்கள் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரை. ஒரு